துலுக்கானா கிழட்டு சிங்கம் நிக்குது.
இருந்தாலும் சிங்கம் தானுங்களே.
ஏய், அசிங்கமாயிடுவ, அப்படியே ஓடிவிடு.
எழுந்திருங்க, எழுந்திருங்க. உங்களுக்கு பலம் இருக்கு, எழுந்திருங்க. உங்களால அவங்களை அடிக்க முடியும். எழுந்திருங்க, எழுந்திருங்க, எழுந்திருங்க.
யாராவது காப்பாத்துங்களேன். இருங்க, இருங்க, கைப்பிடிங்க. ஐயோ, இத பிடிங்க. வாங்க. ஐயோ கடவுளே, யாராவது காப்பாத்துங்களேன். வேண்டாம், வேண்டாம். வாங்க, வாங்க.
பாவம். நீங்க வேண்டாம், அவரை விட்டு உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன்.
போமா, சீக்கிரம் அம்மா ஆஸ்பத்திரி கூட்டி போ. என்ன பாக்குற? பெத்த ஆத்தா மனச நோகடிச்சவன், கூட பிறந்த வாழ்க்கையோட விளையாடவன், ஊர் ஜனங்க வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டவன், கள்ளச்சாராயம் காய்ச்சி லட்ச லட்சமா பணம் சம்பாதிச்சவன், பப்பாட்டிங்க மடியே சொர்க்கம்னு நினைச்சவன், உன் கண்ணு முன்னாடியே ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் கெடுத்து அவளுக்கு குழந்தையும் கொடுத்தவன், கொலகாரன், தாய்க்கே கொல்லி வைக்காதவன் நான் தான், நான் தான். ஆனா அப்பேற்பட்ட அயோக்கியம் உன்னையான் தேடி வந்திருக்கானேன்னு பாக்குறியா? நீ வரல. ஆனா அவ வந்தா. ஏன்? உனக்கு பூஜை பண்ணுங்கிறதுக்காக. உனக்கு சூடம் கொடுத்தன ஒரு மானத்தை நான் சூறையாடிட்டேன். சாமியே கும்பிடாதவன் முதல் தடவையா உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். உன்னை நம்பி இருக்கவங்களை நீ காப்பாத்தலைன்னா என்ன மாதிரி அயோக்கியனுக்கெல்லாம் குளிர் விட்டு போயிடும்.
அம்மாவுக்கு என்னமாச்சு?
என்ன மாதிரி 1000 அயோக்கியம் அழிஞ்சு போலாம். ஆனா அவளை மாதிரி ஒரு நல்ல உயிர் போகக்கூடாது. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஆகாது. நீ பாத்துக்கோ. முத தடவையா உன்கிட்ட சொல்றேன், அவதான் என் பொண்டாட்டி. எங்க ஆத்தா மறு உருவமா பிறந்திருக்காளே அந்த பொண்ணு என் பொண்ணு.
என் வீட்டு வாசல்ல உன்னை நிக்க வைப்பேன். அம்மா, அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா. அம்மா, என் அனாதையை தவிக்க விட்டுட்டு போயிடாதீங்கம்மா. அம்மா, உன் கையாலேயே என் கழுத்துல தாலி கட்ட வைப்பேன்.
ராதிகா, நான் உன் புருஷன் வந்திருக்கேம்மா. ராதிகா, நான் உன் புருஷன் வந்திருக்கேம்மா. எழுந்துடுமா, எழுந்துடுமா. இந்த பாவியோட காலை நீ பிடிக்க கூடாதுமா.
புருஷன் காலை பிடிக்கிறதுல தாங்க பொண்டாட்டிக்கு பெருமை.
உன்ன பொண்டாட்டின்னு சொல்றதுல எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா என்ன புருஷன் சொல்றதுல உனக்கு எந்த பெருமையும் இல்லம்மா.
புருஷன் பொஞ்சாதிக்குள்ள தகுதி தராதரம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஜென்மத்திலையும் ஆணுக்குள்ள பெண் அடக்கம். என்னைக்கும் நான் உங்களுக்கு அடக்கமா இருக்கத்தாங்க ஆசைப்படுறேன்.
தாய்.